ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதேமாதிரி வந்து குக்கிங் ரிலேட்டடு ப்ளஸ் வந்து வீலாக்ஸு எல்லாத்தையும் வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். கண்டிப்பாக வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். முடவாட்டுக்கால் கிழங்கு வச்சு பொடி சூப்பு பவுடர் வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கும் இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். முடவாட்டுக்கால் கிழங்கு வந்து நம்மளோட மார்க்கெட்லலாம் விற்பாங்க. அதை வாங்கிட்டு வந்துட்டு அதோட தோலெல்லாம் சீவிட்டு அதுக்கப்புறம் அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா கிரேட் பண்ணிக்கிட்டேன். துருவி வச்சு ஒரு 2 டேஸ் வந்து சன்லைட்டில் நல்லா காய வச்சு நல்லா பொடி நல்லா ஒரு கன்சிஸ்டன்சியில் வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். சேம் இதுக்கு வந்து என்னென்ன பொருள் வந்து நான் வச்சு நான் சூப் பவுடர் மேக் பண்ண போகிறேங்கிறத நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். கடலப்பருப்பு, ஆஃப்டர் that உளுத்தம்பருப்பு, மிளகு, ஜீரகம், உப்பு, வெள்ளை எள், அதே மாதிரி வந்து பூண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 பல் இடித்தது வச்சுருக்கேன். இஞ்சி வேணால் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உப்புமே வந்து பார்த்திங்கன்னா பனிக்காலமாக இருக்கனால ரொம்பவே லைட்டாக ஈரப்பதத்தோடு இருக்கும். ஸோ அதனால் வந்து அதையுமே லைட்டாக நம்ம சூடு பண்ணிக்கலாம். ஆஃப்டர் that என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து இதில் கருப்பு உளுத்தம் பருப்பு தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா கருப்பு உளுத்தம் பருப்பு வந்து ரொம்பவே சத்தானது. ஸோ அதனால் வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கேன். முடவாட்டுக்கால் கிழங்கு வந்து இயற்கையிலேயே வந்து பார்த்திங்கன்னா சித்தத்துலேயும் பாரம்பரிய மருத்துவத்திலையுமே சரி மிகப்பெரிய கடவுள் கொடுத்த ஒரு பிரசாதம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்திங்களா, அந்த மாதிரி ஒரு கிழங்கு வகை தான். அதேமாதிரி 4000 நோய்களை வந்து தீர்வு காண்ற அளவுக்கு வந்து இதுக்கு சக்தி இருக்குது. ஸோ அதனால் இதை நான் ப்ரிப்பேர் பண்ணலான்னு சொல்லிட்டு இது மேலே எனக்கு ரொம்ப க்ரேஸாக இருந்துச்சு. ஸோ அதனால தான் நான் வந்து இதை ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக கமெண்ட் பண்ணிடுங்க மறக்காமல். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, வெள்ளை எள் எல்லாத்தையுமே தனித்தனியாக வறுத்து எடுத்துக்கணும். மிளகு, ஜீரகம், பூண்டு எல்லாத்தையுமே தனித்தனியாக நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். வறுத்து எல்லாத்தையுமே எடுத்து வச்சுக்கிட்டு ஆஃப்டர் that பூண்டோட ஈரப்பதம் போகிற அளவுக்கு நம்ம வந்து எல்லாத்தையுமே வந்து வறுக்கணும். நல்லா வந்து பேனில் போட்டு பேனில் நல்லா வந்து ஒரு பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் எல்லாத்தையுமே நம்ம செப்பரேட் செப்பரேட்டாக வறுத்து எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதேமாதிரி வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகு வந்து நம்ம ஆட் பண்ணிக்கணும். இதுவே காரம் கம்மியாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம பெப்பர் பவுடர் யூஸ் பண்ணுவோம், மிளகுத்தூளை. அதை யூஸ் பண்ணி கூட நம்ம சூப்புக்கு டேஸ்ட் வர வச்சுக்கலாம். ஆஃப்டர் that என்னென்னு கேட்டிங்கன்னா, கருவேப்பிலை வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து என்ன பண்ணேன்னா கருவேப்பிலை வந்து ட்ரை பண்ணல, பச்சை கருவேப்பிலையே எடுத்து நல்லா வந்து ரோஸ்ட் மாதிரி பண்ணி எடுத்துக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் கண்டிப்பாக வந்து அந்த மாதிரி ரோஸ்ட் மாதிரி பண்ணி எடுத்துக்கலாம். ஆஃப்டர் that என்னென்னு கேட்டிங்கன்னா, ரொம்பவே வந்து இது வந்து 4000 நோய்களை தீர்வு காண்ற அளவுக்கு இதுக்கு சக்தி இருக்குது. நம்ம மென்சஸ் டைமில் வந்து நமக்கு ரொம்ப வயிறு வலியாக முதுகு வலியாக இருக்கும்போது கண்டிப்பாக வந்து நமக்கு இது வந்து சூப் வச்சு கொடுக்கும்போது கண்டிப்பாக நமக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கும். ஆஃப்டர் that கேட்டிங்கன்னா தாய்ப்பாலில் வந்து லாக்டிக் ஆசிட் இருக்குது. ஸோ அந்த ஆசிடை நிகர் செய்கிற நோய் எதிர்ப்பு சக்தி வந்து இதுக்கு இருக்குது. தாய்ப்பாலுக்கு நிகரான நோய் எதிர்ப்பு சக்தி வந்து இந்த சூப்புக்கு இருக்குது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நம்மளோட பேபிஸ்க்கு வந்து இப்போ இருக்கிற நம்ம காலகட்டத்தில் கண்டிப்பாக வந்து இம்யூனிட்டி பவர் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ அதனால் அதை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக வீக்லி ஒன்ஸாவது நம்ம பேபிஸ்க்கு இந்த சூப்பை நம்ம கொடுக்கணும். அப்போ தான் அவங்களுக்கு காய்ச்சலோ இல்லை சளியோ பிடிக்காமல் இருக்கிறதுக்காக நாம் வந்து அதிலேருந்து முன்காத்து கொள்ளலாம். அதுக்காக தான் வந்து நான் வந்து இந்த வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஆஃப்டர் that வந்து இந்த சீசனில் வந்து எல்லாத்துக்குமே ரொம்ப சளியாக இருக்கும், காய்ச்சலும் வராது அவ்வளோ சீக்கிரம். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து எல்லாத்தையுமே காய வச்சுட்டு ஆஃப்டர் that வந்து பார்த்திங்கன்னா நல்லா வறுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். வறுத்ததுக்கப்புறமேட்டு கொஞ்சம் நேரம் வந்து ஃபேன் காற்றுல வச்சுட்டேன். ஃபேன் காற்றுல வச்சுட்டு நல்லா பிளண்டு யூஸ் பண்ணி இது பண்ணிவிட்டு டைட் கண்டெய்னரில் வச்சுக்கிட்டேன். Thank you so much for.